அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. இப்போ நாம் இந்த வீடியோ எதுக்குன்னா B N S S Bharatiya Nagarik Suraksha Sanhita. பிஎன்எஸ்எஸ்ல நாம் பார்க்க போகிறது வந்து பார்ட்டு தேர்ட்டீன், இயல் பதிமூணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தலும் புலனாய்வு செய்வதற்கு அவர்களுக்குள்ள அதிகாரங்களும், இதை பற்றி பிஎன்எஸ்எஸ்ல என்ன சொல்கிறாங்க இதை தெரிஞ்சிட்டிங்கன்னா போதும், போலீஸில் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்ற முழுசாக உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி நாம் இப்போ வந்து ஸ்டார் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்காக நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஆன்லைனில் நாங்கள் கண்டக்ட் பண்ணிருக்கிறோம். இப்போ ஸ்டார் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு. இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வேக்கன்சி வரப்போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வேக்கன்சியில் உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குது. அதாவது இருபது பர்சன்டேஜ் வந்து காவல்துறையினரை செலக்ட் பண்ணணும்னு. அப்போ இருபது பர்சன்டேஜ்னா கிட்டத்தட்ட ஒரு ஏ இரநூத்தி எழுபது போஸ்டிங் இரநூத்தி எழுபது போஸ்டிங் இருக்குது. இப்போ அந்த இரநூத்தி எழுபது போஸ்டிங்க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நல்லா படிப்பாங்க. அதுவும் இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக பல்காக வரப்போகுது. இதுக்கான அட்மிஷன் நாங்கள் வந்து இப்போ அட்மிஷன் போயின்னு இருக்குது. இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்தே நாங்கள் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு அட்மிஷன் நடைபெறும். டெஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து star twenty five new batch. இப்போ ஃபீஸ் அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சை கண்டக்ட் பண்ணுறோம். வெறும் டூ தௌசண்ட் மட்டும்தான், ரெண்டாயிரத்தில் மட்டும்தான் உங்களுக்கு என்னது ஆன்லைன் டெஸ்ட் பேட்சை கண்டக்ட் பண்ணுறோம். நாங்கள் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். B N S, B N S S, B S A, B S O administration, அப்புறம் ஸ்கூல் ஆறுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உங்களுக்கு ஜிகேவை எது எது படிக்கணுமோ எல்லா பாடத்துக்கான மெட்டீரியல் பிடிஎஃபாக உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன், மேக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நோட்ஸையும் கொடுத்துருவோம், அதுக்கான எக்ஸ்பிளைன் வீடியோவும் போட்டுருவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பிஎன்எஸ்எஸ்ல இயல் பதிமூணு பார்க்க போகிறோம். அப்படி எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதாவது டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்காக வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் நாங்கள் பண்ணுறோம். இதை வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நாம் வந்து ரொம்ப எஃபெக்ட் எடுத்து test batch online online test batch வந்து ரொம்ப கண்டக்ட் பண்ணுவோம். எங்களுடைய ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு எஃபெக்டோட, அதாவது ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் எப்படி வந்து ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏவெல்லாம் கேட்டிருந்தாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நாங்கள் நியூ லாவில் வந்து உங்களுக்கு கொஷின் மெத்தட் எடுக்கிறோம். ஏன்னா நமக்கு தெரியும், நமக்கு விஷயம் வந்து அங்கே ஒரு எண்பது கொஷின் ஜிகே லாவில் கேட்க போகிறாங்கன்னா அந்த எண்பதுக்கு எழுபத்தஞ்சி எழு எழுபத்தெட்டு எப்படி அடிக்கணும், அதுக்கு நமக்கு அங்கே அந்த ஆப்ஷனில் தெரிஞ்சால் மட்டும் போதும். அதுக்காக உங்களுக்கு நாங்கள் கிளாஸும் எடுத்துன்னு இருக்கிறோம். இப்போ பாருங்கள், இயல் பதிமூணு தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். இயல் பதிமூணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தலும் புலனாய்வு செய்வதற்கு அவர்களுக்குள்ள அதிகாரங்கள் பற்றி சொல்கிற ஒரு செக்ஷன் இது. அதாவது செக்ஷன் நூற்றி எழுபத்தி மூணு. ஆக்சுவலாக நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இயல் பதிமூணுன்றது காவல்துறையிற்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதும் அவங்க எப்படி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதும் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அது எந்த செக்ஷன்லேருந்து எது வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும். அப்போ பிஎன்எஸ்எஸ்ஸில் இயல் பதிமூணுன்றது எந்த செக்ஷன்லேருந்து எந்த செக்ஷன் வரைக்கும் அதை நல்லா கிளியராக தெரியணும். நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் பிஎன்எஸ்எஸ்ஸில் பார்ட் பதிமூணு சொல்லுது. அப்போ நூற்றி எழுபத்தி மூணு என்ன சொல்லுது? நூற்றி எழுபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, கைது செய்தற்குரிய வழக்குகளில் தகவல் கொடுத்தல், காக்னைசபிள் கேசஸ், அந்த கேஸுக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது, அது எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி எப்படி வந்து நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை ரெக்கார்டாக பதிவு பண்ணுறது, அதை பற்றி சொல்கிறது தான் இது ஒன் செவன்ட்டி த்ரீ நூற்றி எழுபத்தி மூணு. அப்போ நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு காக்னைசபிள் கேசஸ் இருக்குது, அது எந்த இடத்துல நடந்தாலும் சரி, அது எப்படியாப்பட்ட குற்றமாக இருந்தாலும் சரி, அது எஸ்ஹெச்ஓ எஸ்ஹெச்ஓவுக்கு வந்து வாய்மொழியாவோ அப்படி இல்லைன்னா மின்னணு தகவல் தொடர்பு மூலமாகவோ கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நூற்றி எழுபத்தி மூணுன்றது என்னன்னா காக்னைசபிள் கேசஸுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது. அப்படி நூற்றி எழுபத்தி மூணில் சப்செக்ஷன் ஒன்று என்ன சொல்லுதுன்னா, எஸ்ஹெச்ஓக்கு எதனா ஒரு இடத்துல கிரைம் நடந்திருக்கு, அதுக்கு வாய்மொழியாகவோ அல்லது மின்னணு தகவல், ஒரு இமெயிலோ இல்லை எதனா வாட்ஸ்அப்பில் எதுலையா இருந்தாலும் சரி, மின்னணு தகவல் தொடர்போலையோ தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் சப்செக்ஷன் ஒன்று. சப்செக்ஷன் ஒன்றில் ஒன்று சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, அப்படி வாய்மொழியாக கொடுக்குறாங்க. அப்படி வாய்மொழியாக கொடுத்தா அந்த தகவலை என்ன பண்ணணும், அங்கே இருந்த காவல்துறையினர் வந்து எழுதணும். காவ த ஒரு தகவல் சொல்கிறாரு, அவருக்கு எழுத வரல அப்படின்னா என்ன பண்ணணும், அங்கே இருந்த ஒரு பாராவோ இல்லை எதனா ஒரு கா கான்ஸ்டபிளோ என்ன பண்ணணும், அவர் வந்து அவங்க சொல்கிற தகவலை கையால் எழுதி அவங்களுக்கு படித்து காட்டணும். ஆக்சுவலாக பெட்டிஷன் கொடுக்க வர்றவங்கள்ட்ட அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாதுன்னா அங்கே இருக்கிற காவல் காவலர் தான் எழுதி கொடுக்கணும். அது பிஎன்எஸ்எஸ்ல இருக்குது, ஆக்சுவலாக சிஆர்பிசிலே இருக்குது. ஆனால் யாருமே அது என்ன பண்ண மாட்றாங்க, மிகைப்படுத்தி எதனா பிரச்சனையாகிடும், இல்லை எதனா ஒரு கேஸில் வந்து இதாகிடும் அப்படின்னு பய பயந்துங்கன்னு நீங்களாக எழுதினுவாங்க நீங்களாக எழுதினுவாங்கன்னு திருப்பி அனுப்பிடுவாங்க. ஆக்சுவலாக அதுமாரி அனுப்பக்கூடாது. ஒரு தகவல் கொடுக்குறாங்கன்னா அதை என்ன பண்ணணும், கையால் எழுதி அவங்கள்ட்ட படித்து காட்டணும். அப்படி படித்து காட்டி அந்த தக இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாருல அவர்கிட்ட வந்து சைன் வாங்கணும். அதை பற்றி சொல்கிறது தான் சப்செக்ஷன் ஒன்றில் ஒன்று. அதாவது நான் உங்களுக்கு எப்படி ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக தான் மெட்டீரியலே உங்களுக்கு என்னது லோக்கல் லாங்குவேஜில் உங்களுக்கு இதை இதை படிச்சிங்கன்னா இப்போ ஈஸியாக பிடிச்சிரும். இப்போ ஒன்றும் இல்லை, நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்று என்ன இருக்குது, எஸ்கெச்ஓ எஸ்கெச்ஓட்டோ வாய்மொழியாவோ இல்லை மண்ண மின்னணு தகவல் தொடர்புலோ இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு இருக்குது. அதே சப்செக்ஷன் ஒன்றில் ஒன்று என்ன சொல்லுது, அப்படி வாய்மொழியாக கொடுக்கப்பட்டால் அந்த காவலர் என்ன பண்ணும், எழுதப்பட்டு தகவல் கொடுக்குறவன்ட்ட கையெழுத்து வாங்கணும். இதுதான் சப்செக்ஷன் ஒன்றில் ஒன்று சொல்லுது. அடுத்தது பாருங்கள், சப்செக்ஷன் ஒன்றில் டூ என்ன சொல்லுது பாருங்கள். அதாவது நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் டூ என்ன சொல்லுதுன்னா, மின்னணு தகவல் தொடர்பால் கொடுக்கப்படும் புகார். இதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து இதெல்லாம் புதுசாக சேர்த்துருக்குறாங்க. அப்படி வந்து ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸில் வந்து யாருன்னா ஒரு தகவல் ஒரு மெயில்லையோ ஒரு மெயில் அனுப்புகிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மெயிலில் வந்து ஒரு புகாரை அனுப்புகிறாங்க. அப்படி அந்த புகாரை அனுப்பி அந்த மூன்று நாட்களுக்குள், இதை கேட்பாங்க எத்தனை நாட்களுக்குள்னு, மூன்று நாட்களுக்குள் அவங்க என்ன பண்ணும், அந்த மெயிலில் வர்றவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கி அதன் பேரில் எஸ்கெச் என்ன பண்ணும், அதை வந்து அந்த புகாரை வாங்கி அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். இதுதான் சப்செக்ஷன் நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் டூ சொல்கிறது. நூற்றி எழுபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, காக்னைசபிள் கேசஸுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறத பற்றி சொல்லுது. அந்த நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் டூ என்ன சொல்லுதுன்னா, அப்படி எலக்ட்ரானிக் டிவைஸில் எதனா ஒரு புகார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள மூணு நாளுக்குள்ளே அவங்கள என்ன பண்ணணும், வர வச்சு அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கி அது எஸ்கெச்ஓ ஆக்ஷனுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வரமுறையாக அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்க. பிஎன்எஸ் சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து பிஎன்எஸ் சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து செவன்ட்டி ஒன் வரைக்கும், செவன்ட்டி ஃபோர் செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து செவன்ட்டி நைன் வரைக்கும், ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இதிலெல்லாம் என்ன பண்ணணும், இது ஒன்றும் கிடையாது. பெண்களுக்கும் இந்த பெண்களுக்கு வந்து என்னது பாலியல் குற்றம், பெண்ணுக்கு எதிரான வன்முறை, அந்த இதெல்லாம் வருதுல்ல, அந்த செக்ஷன் தான். இப்போ இந்த செக்ஷனில் வந்து ஒரு பெண் காவல்துறை அதிகாரி தான் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? வரமுறையாகனா ஒன்றும் கிடையாது. ஒரு பெண் சம்பந்தப்பட்ட ஒரு அந்த பாலியல் தாக்குதல், அந்த போக்சோ ஆக்டு, இது எல்லாமே யார் செய்யணும், ஒரு பெண்ணை ஒரு பெண் காவல்துறை அதிகாரி தான் பதிவு பதிவு செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கொடுத்துட்டு கேட்பாங்க, ஒரு பெண்ணை ஒரு பெண் காவல்துறை அதிகாரி பதிவு செய்தல் வேண்டும் அப்படின்னு எந்த செக்ஷன் சொல்லுது அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தது பாருங்கள், நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் ஆ நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் ஆ சொல்லுது பாருங்கள். ஆ என்ன சொல்லுதுன்னா, தகவல் பதிவு செய்யப்படும் போது அதனை வீடியோவில் பதிவு செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியம். தகவலை ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, நீங்கள் அதை பதிவு பண்ணுறீங்க, அதை ஆடியோ வீடியோவாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றுலன்னு ஆ ஆ ஆ சொல்லுது. ஆவெல்லாம் ரொம்ப முக்கியம், கே கேட்க வாய்ப்பு இருக்குது. நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் ஆ என்ன சொல்லுதுன்னா, இப்படி தகவல் நீ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்கள்ட்ட வந்து நீ எதனா தகவலை வாங்குறேன்னா அதை வந்து ஆடியோ வீடியோவாக பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறது தான் நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் ஆ. நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் இ பாருங்கள். அதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மெட்டீரியலை பார்த்தீங்கனாலே போதும் உங்களுக்கு. நீங்கள் புக்கு இல்லைனா கூட அவசியம் இல்லைங்க, ஆனால் மெட்டீரியல் வச்சுருந்தா நீங்கள் ஈஸியாக ரிவிஷன் பண்ணாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக நாங்களாம் என்ன பண்ணோம், ரெஃபர் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துருக்குறோம். நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் இ பாருங்கள். நபர் ஒருவரின் வாக்குமூலத்தை காவல்துறை அதிகாரி முடிந்த மட்டும் கூடிய விரைவில் நீதித்துறை நடுவர் ஒருவரால் பதிவு செய்தல் வேண்டும். நூற்றி எழுபத்தி ஒன்று சாரி நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் இ என்ன சொல்லுதுன்னா, நபர் ஒருவரின் வாக்குமூலத்தை வாக்குமூலத்தை காவல்துறை அதிகாரி முடிந்த வரையில் என்ன பண்ணணும், பிரிவு நூற்றி எண்பத்தி மூணு சொல்லுது. ச பிரிவு நூற்றி எண்பத்தி மூணு சப்செக்ஷன் சிக்ஸில் சொல்லும், ஒரு நீதித்துறை நடுவர் ஒருவரால் பதிவு செய்தோம் முடிந்த வரைக்கும். அப்படி இல்லைன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கே டாக்டரை வர வச்சுக்கலாம், இல்லை யார் வேணாலும் வர வச்சுக்கலாம். ஆனால் என்ன சொல்கிறாங்க, நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்று ஈயில் என்ன சொல்லுதுன்னா, நபர் ஒருவரின் வாக்குமூலத்தை காவல்துறை அதிகாரி முடிந்த மட்டும் முடிந்த வரையில் நீங்கள் என்ன பண்ணணும், நீதித்துறை நடுவர் ஒருவர் வச்சு பதிவு செய்யணும், உங்களை உங்களை வச்சு நீதித்துறை நடுவர் வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொல்கிறது எது, நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஒன்றில் இ சொல்லுது. அதே பாருங்கள், நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் டூ சொல்லுது பாருங்கள். டூ என்ன சொல்லுதுன்னா, பதிவு செய்யப்பட்ட தகவலின் நகல் ஒன்றை தகவல் கொடுத்தவருக்கு அல்லது பாதிக்கப்பட்டவருக்கு கட்டணமின்றி உடனே உடனடியாக கொடுத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு காலம் இருக்கும். அந்த பதினஞ்சு காலத்தில் எஃப்ஐஆர் வந்து கம்ப்ளைண்ட்டுக்கும் ஒன்று கொடுக்கணும் கட்டணமின்றி, அதுதான் சொல்கிறாங்க. இதை பதினாலாவது காலம்னு நினைக்கிறேன். அதாவது நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் டூ பாருங்கள். நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் டூ என்ன சொல்லுது, பதிவு செய்யப்பட்ட தகவலின் நகல் ஒன்றை எஃப்ஐஆரை என்ன பண்ணணும், பாதிக்கப்பட்டவருக்கு அல்லது தகவல் கொடுத்தவருக்கு கட்டணமின்றி உடனடியாக கொடுத்தல் வேண்டும். எஃப்ஐஆரை போட்ட உடனே அவங்களுக்கு கொடுத்துடணும். அதை கொடுக்காம வச்சு நீங்கள் நாளைக்கு வாங்க இன்றைக்கி வாங்க அது மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு ப்ரொசீஜராக பண்ணுறீங்க, எந்த ஒரு கேஸ்லேயும் எந்த ஒரு இதுலேயும் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நீங்கள் சரியாக விசாரிக்கிறீங்க, யார் பக்கமும் சாயாமல் சரியாக விசாரிக்கிறீங்கன்னா இப்போ இந்த பிஎன்எஸ்எஸ்ல இருக்கிறத படி நீங்கள் சரியாக பண்ணலாம். அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ரிப்போர்ட்டும் வராது. உங்கள் நீங்களும் கரெக்டாக என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த அந்த கேஸ் டைரி போட்டு நீங்கள் அடுத்தடுத்த ஈவெண்ட்டுக்கு போயினே இருக்கலாம். அப்போ அடுத்தது பாருங்கள், நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீ என்ன சொல்லுது பாருங்கள். நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீ, மூணு வருஷத்துக்கு மேலே ஏழு வருஷத்துக்குள்ளே தண்டிக்கப்படக்கூடிய குற்றமாக இருக்கும்போது எஸ்கச்ஓ வந்து யார்கிட்ட அனுமதி கேட்கணும்? ஒரு டிஎஸ்பி ரேங்க்குக்கு மேலே இருக்கிறவர்கிட்ட என்ன பண்ணணும்? அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கி தான் என்ன பண்ணணும்? எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணணும். மூணு வருஷம் மேலே நல்லா பார்த்துக்கணும். வருஷம் எந்த வருஷம்னு தெரியும் நமக்கு. ஒரு எஸ்கச்ஓ வந்து டிஎஸ்பியோடைய பர்மிஷன் வாங்கி தான் என்ன பண்ணணும், எஃப்ஐஆரை போடணும்னா அது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷத்துக்குள்ளே? த்ரீ மூணு வருஷத்துக்கு மேலே ஏழு வருஷத்துக்குள்ளே, மூணு வருஷத்துக்கு மேலே ஏழு வருஷத்துக்குள்ளே அப்படி ஒரு பனிஷ் பண்ணுற ஒரு கேஸாக இருந்தால் அதுக்கு எஸ்கச்ஓ வந்து யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? டிஎஸ்பி இல்லைன்னா டிஎஸ்பி அபோ அவங்கள்ட்ட தான் பர்மிஷன் வாங்கணும். அது சொல்கிற செக்ஷன் என்னது? நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீ, நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீ பிஎன்எஸ்எஸ் அதில் சொல்லுது. அடுத்தது நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீல கிளாஸ் ஒன்று பாருங்கள். கிளாஸ் ஒன்று என்ன சொல்லுதுன்னா, அது மாதிரி விஷயம் வந்து பதினாலு நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுத்துக்கொள்ள முகாந்திரம் இருக்கிறதா என்பதனை உறுதி செய்திட முதல் நிலை விசாரணையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி விஷயம் பதினான்கு நாட்களுக்குள் நடவடிக்கை எடுத்துக்கொள்ள முகாந்திரம் இருக்கிறதா? எத்தனை நாட்களுக்குள்ள? பதினான்கு நாட்களுக்குள்ள நடவடிக்கைக்கு எடுத்துக்கொள்ளும். பதினாலு நாட்களுக்குள்ள ஆக்ஷன் பண்ணுற மாதிரி அங்கே வந்து எதனா ஒரு முகாந்திரம் இருக்கிறதா விசாரிச்சதில் அப்படின்னா அதை என்ன பண்ணோம், உடனே முதல் நிலை விசாரணைக்கு மேற்கொள்ளலாம், முதல்நிலை விசாரணையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீ கிளாஸ் டூவில் பாருங்கள். முகாந்திரம் உள்ள ஒரு வழக்காக இருக்கும்போது புலன் விசாரணையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு கேட்குறோம். நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீல கிளாஸ் டூ என்ன சொல்லுதுன்னா, முகாந்திரம் இருக்குது, அப்போ அந்த வழக்காக ஒரு கேஸில் வந்து முகாந்திரம் இருக்குன்னா அதை வந்து என்ன பண்ணலாம், புலன் விசாரணைக்கு எடுத்துக்கலாம், இன்வெஸ்டிகேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஃபோர் பாருங்க. தகவலை பதிவு செய்ய காவல் நிலை பொறுப்பு அலுவலர் மறுத்தால், நல்லா பதிவு நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு எஃப்ஐஆர் போட ஒரு எஸ்கெச்ஓ வந்து மறுத்தால் அத்தகைய தகவலின் சாராம்சத்தை சம்பந்தப்பட்ட எஸ்பிக்கு எழுத எழு என்னது எழுதி அஞ்சல் மூலமாக அனுப்பலாம். எழுதி அவருக்கு லெட்டர் அனுப்பணும். ஏன் நீங்கள் எஃப்ஐஆரை பதிவு பண்ணலை, இந்த மாதிரி ரீசன் இருக்குது, அதனால் என்ன பண்ணேன் நான் வந்து எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு அனுப்பணும்? எஸ்பிக்கு அனுப்பணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், யாருக்கு அனுப்பணும், அது எதுக்கு, எதனால் அனுப்பணும், அப்படி எந்த அனுப்புறதுக்கு என்ன செக்ஷன், நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஃபோர், நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஃபோர் என்ன சொல்லுதுன்னா, தகவலை பதிவு செய்ய எஸ்ஹெச்ஓ வந்து மறுக்கிறார். அப்படி ஏன் மறுக்கிறார், அதுக்கான ரீசன் என்ன பண்ணணும், எஸ்பிக்கு வந்து லெட்டரில் எழுதி கைப்பட எழுத்து மூலமாக என்ன பண்ணணும், அவர் எழுதி அஞ்சல் மூலமாக அனுப்பலாம், அதான் தபாலில் அனுப்பலாம், அவ்வளோதான். இது என்னது, one seventy four subsection four. இது வந்து இயல் பதிமூணில் நூற்றி எழுபத்தி மூணு. இப்போ நூற்றி எழுபத்தி மூணு வந்து உங்களுக்கு நான் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக எடுத்திருக்கிறேன், அதுவும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அப்படி தகவல் அனுப்புகிறாரு. அப்படி தகவல் அனுப்பி எஸ்பி என்ன பண்ணுறாரு, உடனே அதை அவர் என்ன பண்ணலாம், அந்த வழக்கை புலன் விசாரணை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு அவரே எடுத்துக்கலாம். இது மாதிரி சொல்லி ரீசன் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, இதனால் என்னால் எஃப்ஐஆர் போட ஒரே இதாக இருக்குது அப்படின்னு எஸ்பிக்கு வந்து ஒரு லெட்டர் போடுறான்னு வச்சுங்க. அப்போ அந்த லெட்டரை பார்த்த எஸ்பி என்ன பண்ணுவார்னா, அந்த வழக்கை என்ன பண்ணலாம், டைரெக்டாக எஸ்பியை இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவருக்கு கீழ்ப்பட்ட அலுவலர் யாருக்கிட்ட என்ன பண்ணலாம், இந்த பேரை மென்ஷன் பண்ணி இந்த கேஸை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு அவர் என்ன பண்ணலாம், லெட்டர் மூலயமா அவர் வந்து ஒரு கொடுக்கலாம். இதை பற்றி சொல்கிறது தான் நூற்றி எழுபத்தி மூணு சப்செக்ஷன் ஃபோர். இதில் வந்து ஒவ்வொரு செக்ஷனும் ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு சப்செக்ஷனும் ரொம்ப முக்கியம். அதனால தான் உங்களுக்கு நான் டீப்பாக எடுக்கிறேன். அடுத்த வீடியோவில் one seventy four, one seventy five அந்த மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த செக்ஷன் வந்துனே இருக்கும். Thank you.